இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்படல். வசனம் ரோமர் 5:2. அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். பாருங்க, நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நம்ம வாழ்க்கையில் கிருபையின் வாயில் திறக்கப்பட்டுள்ளது பாருங்க. இந்த கிருபை என்பது தேவனின் அன்பும் ஆசீர்வாதங்களும் அவரது நித்திய இரக்கமும் நிறைந்த நிலையை குறிக்கிறதா இருக்குது. நம்ம எதையும் சம்பாதிக்கவில்லை இந்த பூமியில. அவருடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் தான் இந்த வாயிலை நமக்காக திறந்து வைக்கிறது பாருங்க. ஆனால் இந்த வாயிலுக்குள் நம்மை அழைத்து வருவது நம்மளுடைய விசுவாசம்தான். ரோமர் 3:23 நம்ம பார்க்கிறோம், யாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி. மனிதன் பாவத்தால் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். அப்போ தேவனின் முன் நியாயமானவனாக இருப்பதற்கான எந்த தகுதியும் நம்மளுக்கு கிடையாது. அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் அந்த வாயிலாக தான் நமக்காக அந்த ஸ்லாக்கியம் கிடைக்குது பாருங்களேன். அப்போ இந்த கிருபைக்குள் நாம் நின்று விடக்கூடாது என்று பார்க்கும். அப்போ அதை கை கொண்டு, அந்த கிருபையை கை கொண்டு அதை அனுபவித்து வாழ வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அப்போ தேவனுடைய மகிமை நமக்கு எதிர்காலத்தில் மட்டுமல்ல, இப்போதே அனுபவிக்க கூடியதாக இருக்குது. அதுதான் தேவனும் விரும்புகிறார். அப்போ இந்த கிருபைக்குள் நுழைவது என்பது நம்ம செய்கிற காரியங்களால் அல்ல, நம்ம செய்கிற நற்கிரியையினாலும் அல்ல, இயேசுவின் மீது உள்ள நம்பிக்கையின் மூலம் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த கிருபை கிடைக்குது பாருங்களேன். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த வாயிலாக நம்ம நடக்கும் பொழுது நம்ம தேவன் நம்மளுக்கு வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் நம்மளுக்காக தாயின் கருவிலே முன்குறித்த அந்த காரியங்கள்லாம் நிறைவேறும். அப்போ அந்த பாதையில் நம்ம நடக்கிறப்போ, அவருடைய கிருபையின் பாதையில் நம்ம நடக்கிறப்போ, நம்ம தேவனின் சாயலாக நம்ம இருக்கிறோம் பாருங்களேன். நம்ம அவர் எப்படிலாம் இந்த பூமியில் அன்போட, சமாதானத்தோட, இல்லை ஒரு பொறுமையோட, நிதானத்தோட பாருங்க, அவருடைய லக்கை தேவன் அவர் மேலே வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த பூமியில் எப்படி ஒரு சகிப்பு தன்மையோடு அவர் இருந்தார் பாருங்களேன். அதே போல் அந்த குணாதிசயங்கள் நமக்கும் வரும். அதுதான் அந்த கிருபை வேலை செய்கிறது பாருங்க. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், கிருபைனா நல்ல ஒரு வீடு கிடைக்கும், நல்ல ஒரு பெரிய கார் கிடைக்கும், நல்ல பொருளாதாரத்தில் பெரிய செழிப்பு உண்டாகும். இதுக்கு மட்டும் கிருபை கிடையாது. கிருபை என்பது தேவன் நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த திட்டம் நிறைவேறுவதற்கு அதுக்கேற்ற அந்த குணாதிசயங்கள், அதுக்கேற்ற பலன் அதெல்லாம் கிடைக்கும் பாருங்களேன்.
ஒருவேளை நம்ம எதிர்காலத்தில் அந்த கிருபை நம்மளுக்கு தேவனுடைய மகிமை நம்ம பெற்றுக்கொள்ளணும் இல்லை, இப்போதே அதை அனுபவிக்க தேவன் நம்மளுக்கு விரும்புகிறார் பாருங்க. அப்போ அந்த கிருபைக்குள் நுழைவது என்பது நாம் செய்த காரியங்களில் இயேசு மீது உள்ள அந்த விசுவாசம் நம்பிக்கையின் மூலம் மட்டுமே பாருங்களேன். அப்போ கிருபையில் நிலை பெறுதல் என்பது தேவனுடைய தயை, அது ஒரு தற்காலிக உணர்வு அல்ல, அது ஒரு நிலையான வாழ்க்கையின் நிலை பாருங்க. அப்போ மகிமையை எதிர்பார்த்தல் என்பது நாம் கடைசி நாளிலே தேவனுடைய மகிமையும் அவரது பரிபூரண தன்மையையும் அனுபவிக்க போகிறோம் என்ற நம்பிக்கையால் சந்தோஷப்படணும் இல்லையா? கடைசி நாட்களில் தேவனுடைய மகிமை நம்ம அந்த பரிபூரணனுடைய காரியங்கள் நம்ம அதை அனுபவிக்க போகிறோம் என்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் இல்லை, அதனால் நம்ம கிடைக்கிற அந்த சந்தோஷம் அதுதான் பாருங்கள். அப்போ நம்ம சோதனைகள்லாம் பார்த்திங்கன்னா தற்காலிகமானது தான். இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் எல்லா பாடுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே நம்ம அந்த பாதையில் கடந்து தான் போகிறோம் பாருங்களேன். ஆனால் அந்த மகிமையை நம்ம அடைய போகிறோம் ஒரு நாள் இல்லை, கண்டிப்பாக நிச்சயமாக அனுபவிப்போம் பாருங்கள். அப்போ அதனால் அதை நினைக்கிறப்போ இந்த பூமிக்குரிய காரியங்கள்லாம் ஒரு டெம்பரவரி காரியம்தான், தற்காலிகமானது தான். ஆனால் தேவனின் மகிமை வந்து ஒரு நிரந்தரம், அது வந்து அந்த நித்திய ஜீவன் நம்மளுக்கு உண்டு என்று நம்ம நிச்சயமாக இருக்கணும் பாருங்க. அந்த மகிமை அடைய போகிறோம், அந்த தேவனுடைய மகிமையை நம்ம பெறப்போகிறோம் என்ற ஒரு சந்தோஷம், அது நிரந்தரம் என்று நம்ம விசுவாசிக்க வேணும். அப்போ தேவனின் கிருபை என்பது ஒரு வீட்டின் கதவு மட்டும் இல்லை, அது ஒரு வீடாய் நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அதுக்குள்ளே நம்ம நுழைந்து நம்ம வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உமது கிருபையின் வாயிலில் என்னை அழைத்ததற்காக நன்றி. என்னால் சம்பாதிக்க முடியாத இந்த உன்னதமான ஆசீர்வாதத்தை அனுபவிக்க எனக்கு உதவி செய்யும்படி நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. எங்களை வாழ்க்கையில் உமது மகிமையை எதிர்பார்த்தும் சாட்சியாக வாழவும் விரும்புகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம்.